ஓம் நம சிவாய. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த திருத்தலமானது கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சி வட்டம், பொள்ளாச்சியிலிருந்து தாராபுரம் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 12வது கிலோமீட்டர் தூரத்தில் நெடுஞ்சாலையை ஒட்டி அமைந்துள்ள இந்த திருத்தலம் நந்திவனநாதர் பத்திரகாளியம்மன் திருத்தலமாகும். இத்தலத்தில் திருத்தலத்தினுடைய நாயகியான அன்னை பராசக்தி பத்திரகாளியம்மன் திருவடிகளை வணங்கி, எமது தந்தை பரமன் ஈசனான நந்திவனநாதரின் திருவடிகளையும் வணங்கி, எங்கும் காணாத அதிசயமாக அற்புதமாக விளங்குகின்ற இந்த திருத்தலத்தில் சிவபெருமானே நேரடியாக திருத்தலத்தில் தோன்றி அவரின் வாகனமாகிய நந்தி தேவருக்கு தன்னுடைய திருக்கரங்களாலேயே சக்கர வடிவ முத்திரை பதித்து அவன் இத்திருத்தலத்தின் நாயகிக்கும் நாயகனுக்கும் காவலாக அமைவான் என்று அடையாளம் காட்டப்பட்ட ஊனுடம்போடு வாழுகின்ற நந்திதேவரின் திருவடிகளை வணங்கி, இதுவரை பல பதிவுகளை, ஆன்மீகம் பற்றிய பல பதிவுகளை பற்றி நாம் நமது இந்த வலைப்பதிவில் பார்த்து வருகிறோம். இன்று 63 நாயன்மார்களில் திருநாவுக்கரசு நாயனார் பெருமானை பற்றி கண்டோம் ஏற்கனவே. இன்று மாணிக்கவாசகர் பெருமானை பற்றி பார்க்கலாம். அதாவது மாணிக்கவாசகர் பெருமான் சுமார் 9வது நூற்றாண்டு என்றும் 13வதுலிருந்து 14வது நூற்றாண்டுகளில் வாழ்ந்தவர் என்றும் இருவேறுபாடு கருத்துக்கள் நிலவினாலும், தன்னுடைய இளமை பருவத்தில் மதுரை அருகில் உள்ள வைகை நதி பாயக்கூடிய வாதவூர் என்னும் சிறிய கிராமத்தில் அந்தணர் குலத்தில் தோன்றி இளம் வயதிலேயே சிறந்த கல்வி கேள்வி ஞானங்களில் சிறந்து விவாதங்களில் பங்கேற்று சிறந்த அறிவு கூர்மையோடும் அறிவுத்திறனோடும் விளங்கிய மாணிக்கவாசக பெருமான் தனக்கே உரித்தான அந்த வயதை எட்டும் பொழுது தனது 17வது 18வது வயதுகளிலெல்லாம் அன்று மதுரை அரசாண்டு வந்த வரகுண பாண்டியன் என்று அழைக்கப்படுகின்ற அரிமர்த்தன பாண்டியனுடைய அமைச்சரவையில் நிதியமைச்சராக பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கிறார். அந்த காலகட்டங்களில் போருக்கு பயன்படுத்தக்கூடிய அரசனுக்கு போரில் பயன்படுத்தக்கூடிய குதிரைகள் அரபு நாடுகள் போன்ற வெளிநாடுகளிலிருந்து பாய்மரக் கப்பல்கள் மூலமாக நமது பாரத தேசத்திற்கு வருவது வழக்கம். அப்படி பெரும்பாலும் வருகின்ற குதிரைகளெல்லாம் சோழ நாட்டில் உள்ள பூம்புகார் என்று இன்று பூம்புகார் என்று அழைப்போம். அன்றைய காவிரி பூம்பட்டணம் என்ற இடம் இன்று பூம்புகார் என்று அழைக்கப்படுகிறது. அது ஒரு துறைமுகமாக விளங்கிய இடம். அந்த துறைமுகத்தை வந்து சேரும். அருகிலுள்ள சிற்றரசர்கள் முதல் எல்லா அரசர்களும் தங்களுடைய குதிரைப்படைகளை வலிமைப்படுத்துவதற்காக அங்கு சென்று தங்களுக்கு தேவையான குதிரைகளை வாங்கி வருவது வாடிக்கையாக இருந்த காலகட்டம். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நிதியமைச்சராக வரகுண பாண்டியன், அதாவது வரகுண பாண்டியனுடைய அமைச்சரவையில் நிதியமைச்சராக பொறுப்பேற்றிருந்ததால் பாண்டியனுடைய குதிரைப்படையை விரிவுபடுத்துவதற்காக நிதியமைச்சராக இவர் இருந்ததால் இவரையே நேரடியாக படை வீரர்களையும் ஊழியர்களையும் அழைத்து சென்று குதிரையை வாங்கி வரும்படி மன்னர் பணிக்கிறார். இதை ஏற்றுக்கொண்ட மாணிக்கவாசக பெருமான் சில ஊழியர்களை எல்லாம் தன்னுடன் அழைத்து கொண்டு சோழ நாட்டை நோக்கி புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார். சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு இடத்திலே சற்று தங்கி இளைப்பாரி விட்டு செல்லலாம் என்று ஊழியர்களெல்லாம் தங்கிய பொழுது இவர் தனியாக ஒரு இடத்திலே சென்று அமரலாம் என்று சென்ற பொழுது அங்கு குருந்த மரத்தடியில் முதியவர் வேடத்திலே அமர்ந்திருந்த சிவபெருமான் நேரடியாகவே முதியவர் வேடத்தில் அந்த மரத்தடியில் அமர்ந்திருக்கிறார். அவரை பார்த்த உடனேயே அவர் வசப்படுகிறார். உடனடியாக அவருக்கும் இவருக்கும் சில உரையாடல்கள் நிகழ்கிறது. ஆன்மீகம் பற்றியும் பல நற்செயல்களை எல்லாம் எப்படி செய்ய வேண்டும் என்பது பற்றியெல்லாம் முதியவர் வேடம் கொண்ட சிவபெருமான் மாணிக்கவாசக பெருமானுக்கு அருள்கிறார். அவர் மீது வயப்பட்ட மாணிக்கவாசக பெருமான் அங்கு சில நாட்கள் தங்கி குதிரை வாங்குவதற்காக எடுத்து சென்ற பொன்னும் பொருளும் எல்லா பொருட்களையும் சிவபெருமானுடைய உத்தரவுப்படி பல திருவாலயங்கள் சிவாலயங்களில் சென்று புனரமைப்பு பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார். அதை பார்த்து பொறுமை இழந்த தன்னுடன் வந்த ஊழியர்கள் எல்லோரும் திரும்பி மன்னனிடமே சென்று, அரிமர்த்தன பாண்டியனிடம் சென்று, ஐயனே, நம்முடைய நிதியமைச்சர் தாங்கள் குதிரை பெற்று வரச் சொன்னீர்கள். ஆனால் அவரோ ஆன்மீகத்தில் ஈடுபட்டு சிவாலயங்கள் போன்ற திருத்தலங்களில் சென்று சிவப்பணிகளாற்றி கொண்டிருக்கிறாரே தவிர குதிரை வாங்குவது போல் தெரியவில்லை. நாங்களும் பொறுமையாக இருந்து பார்த்துவிட்டு தங்களிடம் விண்ணப்பிக்க வேண்டும் என்பதற்காக வந்தோம் என்று கூறுகிறார்கள். அதை கேள்விப்பட்ட மன்னனோ உடனடியாக மாணிக்க வாசக பெருமானை அழைத்து வாருங்கள் என்று தன்னுடைய படை வீரர்கள் சிலரை அனுப்பி வைக்கிறார். இவர்களும் வந்து மாணிக்க வாசக பெருமானை அழைத்து செல்கிறார்கள். இவர் குதிரை வாங்குவதற்காக கொடுத்த பொருட்களை எல்லாம் அவர் ஆன்மீக திருப்பணியில் செலவு செய்துவிட்டதால் கடுமையான சினம் கொண்ட மன்னன் அவரை சிறையில் அடைக்கும்படி உத்தரவிடுகிறார். சிறையில் அடைத்து சித்திரவதை செய்யும் பொழுது அவர் சிவபெருமானை நோக்கி, நீ சொன்ன வழியில் தானே நான் சென்றேன், இப்படி என்னை தண்டிக்கிறார்களே என்று மிகவும் வேதனையோடு தன்னுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்தி கொண்டு சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார். அதை அறிந்த சிவபெருமான் உடனடியாக தேவலோகத்திலிருந்து இந்திரன் முதலான தேவகணங்கள் அனைவரையும் வரவழைத்து அங்கிருக்கின்ற நரிக்கூட்டத்தை எல்லாம் குதிரைகளாக மாறி தானும் ஒரு சேவகனாகவே மாறி சிவபெருமானும் குதிரைகளை எல்லாம் ஓட்டிக்கொண்டு சென்று மன்னனிடத்திலே சமர்ப்பிக்கிறார். அதை பார்த்துவிட்டு மன்னிக்கும் நோக்கில் மாணிக்கவாசக பெருமானை சிறையிலிருந்து விடுவிக்கிறார் மன்னர். அன்று இரவு நடுநிசி நேரத்தில் குதிரைகளாக இருந்தவை எல்லாம் மீண்டும் நரிகளாக மாறி ஊளையிட ஆரம்பித்து விடுகிறது. நரிச்சத்தம் அதிகப்படியாக இருந்ததால் அங்கு ஏற்கனவே இருந்த குதிரைகள் எல்லாம் பதறி அடித்து தங்களுடைய நிலையிலிருந்து தப்பி ஓடிச் செல்கின்றன. இதை கண்டதும் அரிமர்த்தன பாண்டியனுடன் தகவல் வந்ததும் அவருக்கு மிகவும் கடும் ஆத்திரம், சினம் ஏற்படுகிறது.
அப்படி சினம் ஏற்பட்டதால் உடனடியாக மீண்டும் மாணிக்கவாசக பெருமானை அழைத்து சிறையில் அடையுங்கள் என்று மீண்டும் சிறையில் அடைக்கிறார்கள். சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர் சிறைக்கூடத்தில் மிகவும் மனவேதனையோடு திரும்பவும் சிவபெருமானை வேண்டிக் கொண்டிருந்த பொழுது அன்று இரவு உலகில் பிரளயமே தோன்றும் அளவிற்கு கடுமையான மழை பெய்கிறது. தொடர்ந்து 5 நாட்கள் 6 நாட்கள் பெய்த மழையில் வைகை ஆற்றிலே வெள்ளம் ஏற்பட்டு பல அருகிலுள்ள சிறு கிராமங்கள் எல்லாம் அழிந்து விட்டது, அரித்து சென்று கொண்டிருக்கிறது. அப்படி சென்ற வைகை ஆறு உடைப்பெடுத்து மதுரைக்குள்ளும் புகுந்து மதுரையிலும் பல சேதங்களை ஏற்படுத்துகிறது. இதை அறிந்த மன்னனோ உடனடியாக மதுரையில் உள்ள எல்லா மக்களையும் அழைத்து எல்லோரும் உடனடியாக வீட்டுக்கு ஒரு ஆள் வீதம் இந்த வைகையில் ஏற்பட்ட உடைப்பை அடைக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். அவர் கூறிய வண்ணமே எல்லோரும் ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு ஆள் வீதம் சென்று மண்வெட்டி கடப்பாரிகளோடு சென்று எல்லோரும் மண்ணை தோண்டி வைகை நதியின் உடைப்பை அடைத்து கொண்டிருக்கிறார்கள். அன்று அந்த மதுரையிலே ஒரு வயதான ஒரு மூதாட்டி, 80 வயது மதிக்கத்தக்க வந்தி என்ற பெயருடைய ஒரு மூதாட்டி வசித்து வருகிறார் மதுரையில். அவரால் வைகை கரையின் உடைப்பை அடைக்க செல்ல முடியவில்லை. மன்னன் தண்டித்து விடுவானே என்ற வேதனையோடு இருக்கிறார். அவர் தன்னுடைய இல்லத்தில் இட்லி புட்டு சுடுறதுன்னு சொல்லுவாங்க, இட்லி வியாபாரம் செய்து வருகிறார். ஏதோ தன்னால் இயன்ற தன்னுடைய தாராத வயதில் இட்லியை தன் இல்லத்தில் உருவாக்கி ஏதோ நால்வருக்கு அதை விற்று அதன் மூலம் பிழைப்பு நடத்தக்கூடிய வந்திப்பாட்டி தன்னை மன்னன் தண்டித்து விடுவானே என்ற வேதனையில் இருந்த பொழுது ஒரு சின்ன குழந்தையின் 8 வயது 7 வயது மதிக்கத்தக்க ஒரு குழந்தையாக வந்தியனிடத்திலே வந்து சேர்கிறார் சிவபெருமான். அன்னையே, ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்ற பொழுது நடந்த சம்பவத்தை வந்தி சொல்ல, நான் வேண்டுமென்றால் உன் சார்பாக சென்று நான் வைகை நதியின் உடைப்பை அடைக்கிறேன். ஆனால் எனக்கு மிகவும் பசியாகிறதே, அதற்கு என்ன செய்வது? ஏதாவது கொடுத்தால் நான் சாப்பிட்டு விட்டு சென்று அடைப்பேன் என்கிறார். தொடர்ந்து 4-5 நாட்கள் தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருப்பதால் வந்தியனிடத்திலே சமையல் செய்வதற்கான எந்த பொருளும் இல்லாததால் அவளே வேதனையில் வதங்கிக் கொண்டிருக்கிறாள்.
சிவபெருமானாக வந்த அந்த சிறுவனிடத்திலே, குழந்தாய், என்னிடத்திலே எதுவும் இப்பொழுது உனக்கு உணவளிக்கும் விதத்தில் இல்லை. நான் ஒவ்வொரு நாளும் பிட்டு சுற்று விட்டு வரும்போது அதில் உதிர்ந்த பிட்டுக்களை எல்லாம் ஒரு துணியிலே ஒரு முடிச்சு போல் கட்டி வைத்திருக்கிறேன். அதுதான் இப்பொழுது என்னிடம் உள்ளது. அதை வேண்டுமென்றால் கொடுக்கிறேன், ஏற்றுக்கொள்வாயா என்கிறாள். பரவாயில்லை, பசிக்குது கொடு என்று வாங்கி சிறுவனாக வந்த சிவபெருமான் அந்த உதிர்ந்த பிட்டுக்களை எல்லாம் சாப்பிட்டு விட்டு வந்தியின் பங்கிற்கு வைகை உடைப்படைக்க தானும் ஒரு மண்வெட்டியும் கூடையும் வந்தியிடத்திலே பெற்றுக்கொண்டு செல்கிறார். அப்படி சென்று வைகை உடைப்பெடுத்த இடத்திற்கு சென்று மதுரையை சார்ந்த மக்கள் எல்லோரும் உடைப்பை சரி செய்து கொண்டிருந்த பொழுது இவரும் அவர் பங்குக்கு ஒரு மண்வெட்டியிலே மண்ணை வெட்டி கூடையில் போடுவார். கொண்டு சென்று அந்த உடைப்பெடுத்த இடத்தில் கொட்டுவதும், பின்பு அந்த சட்டியை போட்டுவிட்டு அந்த கொட்டப்பட்ட மண்களிலே உருண்டு விளையாடுவதுமாக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே அரிமர்த்தன பாண்டியன் உடைப்பு அடைக்கப்பட்டதா என்பதை பார்ப்பதற்காக அங்கு வந்திருக்கிறார். இந்த சிறுவனாக வந்த சிவபெருமான் விளையாண்டு கொண்டிருப்பதை பார்த்து தன்னுடைய கையில் வைத்திருந்த பிரம்பை எடுத்து சிவபெருமானாகிய அந்த சிறுவனுடைய முதுகிலே படும்படி ஓங்கி அடித்து விடுகிறார். அவர் அடித்த அந்த வினாடியிலேயே உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களின் முதுகுகளிலும் அந்த வலி தென்படுகிறது. அடித்த பாண்டிய மன்னனுக்கும் முதுகிலே அவர் அடித்த குழந்தையின் மீது அடித்த அடி அவர் முதுகிலும் வலிக்கிறது, அடிபடுகிறது. இதை கண்டதும் எல்லோரும் தங்களுடைய மண்ணை அள்ளும் வேலையை விட்டுவிட்டு தாங்கள் பட்ட வேதனையால் முதுகை துடைத்து கொண்டு வலிப்பது எல்லோருக்கும் மன்னனுக்கும் தெரிகிறது. உடனடியாக சந்தேகப்பட்ட அரிமர்த்தன பாண்டியன், இவர் குழந்தை அல்ல, உடைப்பை அடைக்க வரவில்லை, இவர் சிவபெருமானே என்பதை அறிந்து இவரும் உடனடியாக மறைந்து விடுகிறார் இள சிறுவனும். இதை அறிந்த வரகுணபாண்டியன் நேரடியாக உடனடியாக மதுரையை ஆளும் சோமசுந்தர பெருமானிடத்திலே சென்று மன்றாடி அழுகிறார். அழுது ஒரு பாடலும் பாடி அழுவதாக ஒரு பாடல் வருகிறது. தேவார திருப்பதிகத்திலும் திருவாசகத்திலும் அது வருகிறது. அடையாளம் பட ஒருவன் அடித்த கொடுஞ்சிலைத்தழும்பும் தொடராக ஒரு தொண்டன் தொடுத்தெறிந்த கல்லும் போல் கடையானே வெகுண்டடித்த கைப்பிரம்பும் உடையானே பொறுத்ததோ உன்னருமை திருமேனி என்று அந்த பாடலை பாடி மதுரையில் கோலோச்சி வருகின்ற சிவபெருமானிடத்திலே மன்றாடி அழுது தன்னை மன்னித்துக் கொள்ளுமாறு வேண்டும் பொழுது, எனக்கு சேவை செய்ய வேண்டும், இந்த உலகத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகவே நாம் மாணிக்க வாசக பெருமானுக்கு அந்த கடமையை இட்டோம். அந்த கடமையை செய்ததற்காக நீ அவனை தண்டித்து சிறையில் அடைத்து வைக்கின்றாய். இதை உனக்கு உணர்த்தும் விதமாகவே நான் இந்த மதுரையை உடைப்படைத்து இந்த நாடகத்தை நடத்தினேன். ஆகையால் உடனடியாக மாணிக்க வாசகரை விடுவிக்க வேண்டும் என்று சிவபெருமான் உத்தரவிடுகிறார். அதை சிரமேற்று உடனடியாக கோட்டைக்கு சென்ற அரிமர்த்தன பாண்டியன் மாணிக்க வாசக பெருமானின் திருவடிகளை வணங்கி அவரை அந்த பதவியிலிருந்து விடுவித்தும் வெளியேற்றுகிறார். உடனடியாக வெளியேறிய மாணிக்க வாசக பெருமானோ சிவபெருமான் நமக்காக இவ்வளவு கடமைகளை ஆற்றியிருக்கிறார் என்பதை உணர்ந்து அவர் எந்த இடத்திலே சோழ நாட்டிற்கும் பாண்டிய நாட்டிற்கும் இடைப்பட்ட அந்த பகுதியாகிய அவர் ஏற்கனவே கண்ட அந்த குருந்த மரத்தடியிலே வந்து சிவபெருமானை காணாமல் அழுகிறார். அப்படி அழுது அவரை புகழ்ந்து பாடிய பாடல்தான் திருவாசகம். அப்படி பாடிவிட்டு அசிரீரியா பாடும் பொழுது அசிரீரியாக வந்த சிவபெருமான் பல திருத்தலங்களிலெல்லாம் நீ பதிகம் பாடிவிட்டு என்னை பற்றி பாடிவிட்டு இறுதியாக சிதம்பரம் வா என்று, தில்லையம்பலத்திற்கு வா என்று கூறிவிட்டு அந்த அசிரி மறைந்து விடுகிறது. சிவபெருமான் பணித்தது போலவே மாணிக்க வாசக பெருமானும் பல திருத்தலங்களில் பதிகம் பாடி இறுதியாக அம்பலவாணன் ஆட்சி செய்கின்ற தில்லையம்பதி, திருத்தில்லை என்று அழைக்கப்படுகிற சிதம்பரம் நடராஜர் ஆலயத்துக்கு சென்று சேர்கிறார். அவர் சென்று சிற்றம்பல மேடை, பொன்னம்பல மேடை என்று அழைப்பார்கள். அந்த மேடையிலே அமர்கிறார். அமர்ந்து சிவபெருமானை வணங்கி வேண்டிக் கொண்டிருக்கிறார், தியானித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே அந்த திருத்தலத்தில் பணிபுரிகின்ற, திருத்தலத்திலே சிவனுக்கு சிவத்தொண்டு ஆற்றுகின்ற ஒரு அந்தணர் வடிவிலே தோன்றிய சிவபெருமான் மாணிக்க வாசக பெருமான் அருகில் வந்து அமர்ந்து, எங்கு நீவீர் எல்லாம் நிறையாக சிவனை பற்றி நிறையா பாடுவீர்களாமே, அதில் சில பாடல்களை பாடுவாயா, எனக்கு அந்த பாடல்களை எல்லாம் கேட்க ஆசையாக இருக்கிறது என்று கேட்கிறார். அப்பொழுது இவர் நிறைய தேவார பாடல்கள் போன்ற சிவபெருமானை பற்றி இவர் மற்ற திருத்தலங்களில் பாடிய பாடல்களை எல்லாம் பாடுகிறார். கூடவே திருவாசகத்தையும் பாடுகிறார். அப்படி பாட பாட இவர் பாடும் பொழுது ஓலைச்சுவடியில் குறிப்பெடுத்து எழுதி கொண்டிருக்கிறார் அந்த முதியவர்.
இவரும் எல்லா பாடல்களையும் பாடி முடித்து விடும்போது அவரும் குறிப்பெடுத்து விட்டு கடைசியில் ஒவ்வொரு புத்தகம் நாம் சாதாரணமாக பார்க்கும் பொழுது ஒரு புத்தகம் பதிவிடும்போது அந்த பதிவை முடித்து இறுதியில் யார் அதை எழுதினார்கள் என்பதற்காக ஒரு கையொப்பம் இடுவது வழக்கம். அதேபோல் இந்த பாடல்களை எல்லாம் எழுதிவிட்டு கடைசியில் கையொப்பம் இடும்போது அம்பலவாணன் என்று கையொப்பம் இடுகிறார். அதை பார்த்ததும் தான் தெரிகிறது மாணிக்க வாசக பெருமானுக்கு, ஐயையோ, நாம் இதுவரை பார்த்து கொண்டிருந்தது நம்மிடத்திலே பேசியிருந்தது சிவபெருமானை தவிர வேறொருவர் அல்ல என்று நினைத்து அவரை வணங்கும் போது நீயும் என்னிடத்தில் வந்து சேருவாயாக என்று கூறிவிட்டு அம்பலவாணன் கருவறையிலே சென்று சிவலிங்கத்தினுள் மறைகிறார் சிவபெருமான். இந்த தகவல் அந்த பகுதியில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் சென்று சேருகிறது. எல்லா மக்களிடத்திலும் பரபரப்பாக பேசப்படுகிறது இந்த திருச்சிற்றம்பலத்தில் நடந்த நிகழ்வு. அப்படி நீங்கள் என்னதான் பேசினீர்கள் சிவபெருமானிடத்திலே, என்னதான் சொன்னார், அப்படி நீங்கள் பாடிய அந்த திருவாசகம் என்ற பாட்டுக்கு என்ன பொருள் என்பதை எங்களுக்கு உரைப்பீர்களாக என்று எல்லோரும் அந்த பகுதி மக்கள் எல்லோரும் கேட்கிறார்கள். ஒரு நாளை குறிப்பிட்டு அந்த நாள் காலையில் எல்லோரும் சுமார் 7 மணி 8 மணி அளவிற்கு அம்பலவாணனின் திருத்தலத்துக்கு வாருங்கள், அப்பொழுது நான் அந்த பாடலுக்கு பதில் சொல்கிறேன், பொருள் கூறுகிறேன் என்று கூறுகிறார் மாணிக்கவாசக பெருமான். அப்படி கூறியதும் அந்த பகுதியில் உள்ள எல்லோரும் அந்த காலகட்டத்தில் மாட்டு வண்டிகளையும் கால்நடைகளாகவும் நடந்து வந்து அந்த திருத்தலத்திலே கூடுகிறார்கள். அப்படி கூடுகின்ற கூட்டத்தின் மத்தியிலே எல்லோருடைய எண்ணமும் திருவாசகம் என்றால் என்ன, அதன் பொருள் என்ன, அப்படி என்னதான் சிறப்பு இருக்கிறது சிவபெருமானே மயங்கும் அளவிற்கு என்பதை தாங்கள் எங்களுக்கும் உரைக்க வேண்டும் என்று கேட்டபொழுது அவர் எல்லோரும் பார்க்கும் வண்ணமே திருவாசகத்தின் பொருள் இதுதான் என்பதை எல்லோரும் தாங்களாகவே உணரும் வண்ணம் அவர் இப்பொழுது பாருங்கள், உங்களுக்கு எல்லோருக்கும் திருவாசகத்தின் பொருள் தெரியும் என்று கூறிய வண்ணமே அதே திருச்சிற்றம்பலத்தில் உள்ள சிவபெருமானுடைய சிவலிங்கத்துள் தானும் எப்படி முதல் நாள் சிவபெருமானே சென்று மறைந்தாரோ அதேபோல் இவரும் சிவலிங்கத்தில் ஜோதியாய் கலந்ததை பார்த்த மக்கள் எல்லோருமே உணர்ந்தது அன்று. திருவாசகம் என்றால் சிவபெருமானுடைய திருவடிகளை அடையக்கூடிய ஒரு வழி என்பதை எல்லோரும் உணரும் வண்ணம் கூறிவிட்டு அதற்கு அர்த்தம் கற்பித்துவிட்டு அவரும் ஜோதியாய் சிவனடியிலே சிவனுடைய திருவடிகளிலே மறைந்தார் என்பதுதான் மாணிக்கவாசகர் பெருமானுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. நாமும் மாணிக்கவாசகர் பெருமானுடைய திருவடிகளை வணங்கி அவருடைய வழியை பின்பற்றி சிவனுக்கு ஆற்ற வேண்டிய சேவையும் தொண்டையும் செய்து இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்கள் மீதும் அன்பு செலுத்தி அரவணைத்து தர்ம காரியங்களில் சிறந்து தர்ம காரியங்களில் ஈடுபட்டு நாமும் சிவபெருமானுடைய திருவடிகளை அடைவோமாக என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் பல ஆன்மீக கருத்துக்களை பற்றி பார்க்கலாம். ஓம் நம சிவாய.